عليكم ورحمة الله وبركاته.
மெல்ல மெல்ல பூக்கள் விழிக்கிறதோ, தீனிய வாழ்வு ஜொலிக்கிறதோ, மனங்கள் பிரிவால் கரைகிறதோ, இன்னும் இன்னும் கவலை தொடர்கிறதோ.
மண்ணில்
மண்ணில்
இன்பம் தான் பல கோடி உண்டு, நெஞ்சில்
நெஞ்சில்
எம் நட்பாய் இனி யார்தான் உண்டு. நினைவெல்லாம் ஒன்றாக உள்ளங்கள் திண்டாட, பிரிவெல்லாம் நன்றாக எம் சாலை எங்கும் விண்மீன் சூழ, இருள் சூழ்ந்த எம் வழியில் வந்தாய் தீன் மதியாக, இரவெல்லாம் ஒளியாக எம் மனதில் ஓடும் நினைவை போல. மெல்ல மெல்ல பூக்கள் விழிக்கிறதோ, தீனிய வாழ்வு ஜொலிக்கிறதோ, மனங்கள் பிரிவால் கரைகிறதோ, இன்னும் இன்னும் கவலை தொடர்கிறதோ. மண்ணில்
மண்ணில்
இன்பம் தான் பல கோடி உண்டு, நெஞ்சில்
நெஞ்சில்
எம் நட்பாய் இனி யார்தான் உண்டு. எல்லாம் ஒன்றாக உள்ளங்கள் திண்டாட, பிரிவெல்லாம் நன்றாக எம் சாலை எங்கும் விண்மீன் சூழ, இருள் சூழ்ந்த எம் வழியில் வந்தாய் தீன் மதியாக, இரவெல்லாம் ஒளியாக எம் மனதில் ஓடும் நினைவை போல.
மண்ணெங்கும் உங்கள் வாசம், அதில் எதுவும் குறையில்லை. எம்முடன் நீர் கழித்த நாட்கள் அதற்கோ எதுவும் நிகரில்லை. இன்பத்தின் சோலை நொடிகள் அதில் எதுவும் அருகில்லை.
நல்ல நண்பராய் எம் சொந்தமாய் நீர் இருந்தீர், துயரில்லை. எம் நாமம் என்றும் தூணாய் உன் வரலாற்றில் நாம் ஆனோம். கரங்கள் ஒன்றாய் கோர்த்து உம்மை வாழ்வில் மறவோம் என்றென்றும். மகிழ்வெல்லாம் ஒன்றாக உம் மீது வந்தாட. நெஞ்சும் துயர் பேசிடுமே, உள்ளம் அன்பை தூவிட, சற்றே மனம் சீண்டிட, எழுவோமே விழிப்போமே. அல்லாஹ் உந்தன் அன்பினால் அல்வே மின்னும் அருளினால் இல்மை தந்த வழியினால் எழுந்தோமே விழித்தோமே. பல இன்னல் தாங்கிய எம் நெஞ்சில் இன்பங்கள் விதைத்தாயே. பயணம் சிறந்து ஒளித்திடவே உன் அருளை பொழிவாயே. அல்லாஹ், உன் அருளை நீ பொழிந்திடுவாயே. இன்னும் எங்கும் உயர்வையும் கொடுத்திடுவாயே.